அவனுக்கு வீடு தோட்டுற வேலை, பெருக்கிற வேலை, அரேஞ்ச் பண்ணுற வேலை. ஆனால் அந்த வேலையை நேர்த்தியாக செஞ்சான்னு அவனுடைய எஜமானன் பார்க்குறாரு பாருங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை தாவீது கூட வேதம் சொல்லுது பார்த்தீங்கன்னா, அவன் கையில் கொடுத்துருக்கிற வேலையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தன்னுடைய சகோதரர்களுக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு. எப்படி இப்போ நம்ம காலத்து பிள்ளைங்களா இருந்தால் சலிச்சிட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க. அவனுடைய நன்றி இல்லாதவனோ, அவனுக்கு போய் நான் சாப்பாடு கொடுக்கணுமா, எதுக்கு என்ன அனுப்புறீங்க, நான் போகவே மாட்டேன், அவன் என்னை திட்டுவான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, தாவீது விருப்பமாக அவங்க அண்ணங்களுக்கு அந்த சாப்பாடு கொண்டு போனான். அங்கே தான் ஆண்டவருடைய திட்டம் இருந்துச்சு. அதனால நான் நம்புகிறேன், சில வேலை உங்களுக்கு கடினமாக இருக்கலாம், சில பொறுப்புகள் உங்களுக்கு கடினமாக இருக்கலாம், நான் தயவு செய்து உங்களுக்கு பிடிக்காதது கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வேண்டா வெறுப்பாக செய்யாதீங்க. ஒருவேளை வேண்டா வெறுப்பாக நீங்கள் இப்போ இருக்கிறீங்களா, இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் அதை இஷ்டமாக செய்யணும், நான் அதை இஷ்டமாக படிக்கணும், நான் இஷ்டமாக அந்த காரியத்தை பழகணும்.